உலகத்திலேயே மிகப்பெரிய ரிட்டன் கான்ஸ்டியூஷன், அதாவது எழுதப்பட்ட அரசியலமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இந்திய அரசியல் அமைப்பு தான். இதோட சார அம்சமே ஈக்குவல் ரைட்ஸ் டு ஆல், எல்லாருக்கும் சட்டம் சமமானது அப்படின்றத வலியுறுத்துறது தான். இதில் இன்னும் சுவாரஸ்யம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடிமக்களுடைய சமூக, பொருளாதார, அரசியல், நிதி மற்றும் நீதியை பேணி காக்கிறது தான் இந்த அரசியல் அமைப்போட முக்கியமான பங்காக இருக்குது. அதிலும் குறிப்பாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவோட சோஷியல் ரிஃபார்மேஷன் லாஸ், அதாவது சமூக சீர்திருத்த சட்டங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக கருதப்பட்டுச்சு. ஏன்னா இந்த சமூக சீர்திருத்த சட்டங்கள் தான் இந்தியாவோட வளர்ச்சிக்கு பெரும் பங்கு ஆற்றிருக்குன்னு சொன்னால் கூட மிக இல்லை. இன்றைக்கி நாம் எடுத்து சொல்ல போகிற அந்த ஒரு சமூக சீர்திருத்த சட்டமும் கூட இந்தியாவோட வளர்ச்சிக்கு ரொம்பவே முக்கிய பங்காற்றி இருக்கு. இந்த சமூக சீர்திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்டதுக்கான காரணம் என்ன, இது கொண்டு வந்ததால் இந்தியாவில் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்ற விஷயங்களை நாம் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த சமூக சீர்திருத்த சட்டம் கொண்டு வர்றதுக்கு காரணமாக இருந்த ஒரு கொலை வழக்கை பற்றி நாம் இன்னும் தீவிரமாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஒரு கொலை வழக்கை பற்றி நம்ம விசாரிக்க ஆரம்பித்தா அதில் முக்கியமாக நம்ம தேடப்படுற ஒரு விஷயம் பிரைமரி சோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது முதல் நிலை அறிக்கை. இது வந்து எஃப்ஐஆருக்கும் பிரைமரி சோர்ஸஸ்க்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. எஃப்ஐஆருங்கிறது ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட், அதாவது முதல் தகவல் அறிக்கை. ஆனால் அந்த பிரைமரி சோர்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முதல் தகவல் அப்படின்றது தான் அர்த்தம். இந்த கொலை வழக்கில் முதல் முதலாக கிடைச்ச ஒரு துப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிராமத்தில் கிட்டத்தட்ட ஒரு 10 நாட்களுக்கு மேலே தேங்காய்க்கான தட்டுப்பாடு அதிகமாக நிலவுச்சு. நான் சொல்கிறது 1987ஆம் வருடம் ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ள சிக்கர் அப்படின்ற மாவட்டத்தில் தியோராலா அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் தான் இந்த தட்டுப்பாடு ரொம்பவே காணப்பட்டுச்சு. தேங்காய்க்கான தேவை ஏன் அதிகமாக இருக்குது, எதனால் இந்த தட்டுப்பாடு அப்படின்ற விஷயத்த தீவிரமாக விசாரணை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. விசாரணையை முடுக்கி விட்டதுக்கு அப்புறம் தான் தெரியுது, தியோராலா கிராமத்தில் ரூப் குவாரவா கன்வார் அப்படிங்கிற 18 வயது நிரம்பிய ஒரு ராஜபுத்திர பெண் சதி மாதாவாக உருவெடுத்துட்டாங்க, அவங்க தெய்வ நிலையை அடைஞ்சிட்டாங்க அப்படின்றதுனால சுற்று வட்டாரத்தில் கிராமத்தில் உள்ளவங்க எல்லாருமே அவங்கள தேங்காய் உடைச்சி வழிபட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதுதான் தேங்காய் தட்டுப்பாடுக்கான முக்கிய காரணமாக கருதப்படுது. இதை இன்னும் தீர விசாரிக்கும் போது தான் இது வெறும் தேங்காய் தட்டுப்பாடு மட்டும் இல்லை, ஆனால் அதையும் தாண்டி ஒரு மிகப்பெரிய ஒரு கொலை சம்பவமும் இது பின்னாடி அரங்கேறி இருக்குது அப்படின்றது அரசு அதிகாரிகளுக்கும் காவல்துறையினருக்கும் தெரிய வருது. அது என்ன கொலை சம்பவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரூப் கன்வார் அவர்கள் தன்னோட கணவர் மால்சிங் ஷெகாவத் 24 வயசு, அவர் இறந்ததுக்கு அப்புறம் வலுக்கட்டாயமாக உடன்கட்டை ஏறுதல், அதாவது சதி அப்படிங்கிற ஒரு சமூக தீமைக்கு உள்ளாக்கப்பட்டு அவங்க கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க அப்படின்றது தெரிய வருது. முதற்கட்ட விசாரணையில் பார்த்தீங்கன்னா ரூப் கன்வாரு இதை வந்து தானாக முன் வந்து தன் கணவர் இழந்ததுக்கப்புறம் உடன்கட்டை ஏறிட்டாங்க அப்படின்னு கிராம மக்கள் சொன்னாலும் அது உண்மை இல்லை. விசாரணை இன்னும் தீவிரப்படுத்தும் போது தான் தெரியுது, ரூப் கன்வாரை வலுக்கட்டாயமாக தன்னோட வீட்டிலேருந்து ஊரோட ஒதுக்குப்புறம் வரைக்கும் கிட்டத்தட்ட 40லேருந்து 50 ராஜபுத்திர ஆண்கள் தங்களோட வாளோட அவங்கள ஒரு கட்டுப்படுத்தி அவங்கள இழுத்துட்டு வந்து ஒரு மிகப்பெரிய தீக்குள்ளே தள்ளி விட்டதாக சொல்லப்படுறாங்க. அந்த தீயை தள்ளி விடுறதுக்கு முன்னாடி நிறைய சடங்குகளும் சம்பிரதாயங்களும் செய்யப்பட்டதாக சொல்கிறாங்க. ரூப் கன்வாருடைய மாமனாருடைய தலைமையில் கிட்டத்தட்ட ஒரு 1000 மக்கள் புடைசூழ இந்த சதி அப்படிங்கிற சமூக தீமை ரூப் கன்வார் அவர்களுக்கு அரங்கேற்றப்பட்டிருக்குது. இது ஒரு திட்டமிட்ட கொலை அப்படின்றது தான் இந்த விசாரணையில் ஊர்ஜிதமாகுது. இந்த கொலை வழக்கோட இறுதிக்கட்ட விசாரணைக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 45 பேர் மேலே குற்றப்பத்திரிகையானது தாக்கல் செய்யப்படுது. அதில் 25 பேர் வந்து குற்றவாளிகள் அப்படின்னு ஜெய்ப்பூர் நீதிமன்றம் நவம்பர் மாதம் 2004ஆம் ஆண்டு தீர்ப்பளிக்குது. இதில் 5 பேர் தலைமறைவு குற்றவாளிகளாக தேடப்படுறாங்க. 4 பேர் இந்த வழக்கு நடந்துட்டு இருக்கும் போது இறந்து போயிடுறாங்க. மீதி உள்ள 11 பேர், அதாவது இந்த மாவட்டத்தோட முக்கிய அரசியல் பிரமுகர், அதோடு சேர்த்து ரூப் கன்வாரோட மாமனார், இவங்க எல்லாருமே சேர்த்து சிறை தண்டனை இன்னமும் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ரூப் கன்வாரோட இந்த கொலை வழக்குக்கு அப்புறம் தான் இந்திய அரசு சதி பிரிவென்ஷன் ஆக்ட் 1987 அப்படின்ற விஷயத்தை கொண்டு வந்து அதுக்கான தனி கமிஷனும் ஏற்படுத்துகிறாங்க. சதி அப்படிங்கிற விஷயம், அதாவது உடன்கட்டை ஏறுதல் அப்படின்ற விஷயம் இந்தியாவில் எங்கேயுமே நடக்கக்கூடாது அப்படின்றதையும் இதற்கான சட்டத்திட்டங்களையும் இதற்கான தண்டனைகளையும் ரொம்பவே கடுமையாக்குறாங்க இந்திய அரசாங்கம். இந்திய துணைக்கண்டத்தில் கணவர் இறந்ததுக்கப்புறம் மனைவியும் இறந்து போகணும், அதாவது உடன்கட்டை ஏறணும் அப்படின்ற வழக்கம் ஒரு பல நூற்றாண்டுகளாகவே இருந்ததாக சொல்லப்படுது. இந்த சதி அப்படின்னா என்ன, இந்த வழக்கம் எப்படி இந்தியாவுக்குள்ளே வந்தது, எப்பத்துலேருந்து இது பின்பற்றப்படுது அப்படின்றத பற்றி இன்னும் டீட்டெயிலாக பார்ப்போம் வாங்க. இந்த சதி அப்படின்ற சொல்லுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையான, அப்பழுக்கற்ற, நேர்மையான அப்படின்றது தான் சொல்கிறாங்க. சரி, இந்த சதின்ற விஷயம், உடன்கட்டை ஏறுதல் என்ற விஷயம் இந்திய துணைக்கண்டத்துலேருந்து எப்பத்துலேருந்து வழக்கத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 4ஆம் நூற்றாண்டு, அதாவது குப்தர்கள் காலம்னு சொல்கிறாங்க, காமன் எரா, இந்த ஆண்டுகள்லேருந்தே இது வழக்கத்தில் இருந்தால் சொல்கிறாங்க. பெரும்பாலும் இந்தியாவில் ராஜபுத்திர சமூகத்திலையும் பிராமணர்களும் இதை பெருமளவில் நடைமுறைப்படுத்தி வழக்கத்தில் வச்சிருந்ததா சொல்கிறாங்க. அதாவது உடன்கட்டை ஏறுதல் அப்படின்ற வழக்கம் கட்டாயம் கடைபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு புனித நூல்லையோ இல்லை வேதங்கள்லையோ இது பெருமளவில் குறிப்பிடப்படவே இல்லை. இருந்தாலும் இந்த வழக்கத்தில் எப்படி கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில சம்பவங்கள் அதை அடிப்படையாக கொண்ட விஷயங்களை தவறாக படித்து அதை தவறாக புரிஞ்சுக்கிட்டு இதை நம்ம வழக்கத்தில் கொண்டு வரணும் அப்படின்ட்டு இதை கிட்டத்தட்ட 1500 வருடங்களாக ஒரு சமுதாயம் பின்பற்றி வந்திருக்கு. இந்த சதி அப்படிங்கிறவங்க யாரு அப்படின்னு பார்ப்போம். பிரம்மதேவருடைய மகனான தக்ஷ மகாராஜாவுக்கு மூணாவதாக பிறக்கக்கூடிய பொண்ணு தான் சதி என்கிற தாட்சியாயினி. இவங்க மேலே தக்ஷ மகாராஜாவுக்கு எப்பயுமே ஒரு அன்பும் பற்றும் பாசமும் இருந்துகிட்டே இருக்கு. சிறு வயதுலேருந்து தாட்சியாயினி சிவபெருமானுடைய பக்தையாக இருக்கிறாங்க. இதனால் சிவபெருமானையே தன்னோட கணவராக அடையணும்னு ரொம்பவே வேண்டிக்கிறாங்க தாட்சாயினி என்கிற சதி. இந்த விருப்பத்தை அறிஞ்சிக்கிட்ட சிவபெருமான் தாட்சாயணியை கல்யாணம் பண்ண ஒத்துக்கிறாங்க. தன்னோட அன்பு மகள் தாட்சாயணியை சிவபெருமானுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க தக்ஷ மகாராஜுக்கு சுத்தமாக விருப்பமே கிடையாது. ஏன்னா தக்ஷ மகாராஜாவுக்கு சிவபெருமானுடைய தோற்றம் என்பது சுத்தமாகவே பிடிக்கல. அப்படி இருந்தும் தக்ஷயாயினியோட தீராத பக்தியால் சிவபெருமான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறார். சில காலங்கள் கழித்து தக்ஷ மகாராஜா ஒரு மிகப்பெரிய யாகத்துக்கு ஏற்பாடு செய்கிறார். அந்த யாகத்துக்கு பிரம்மதேவர், விஷ்ணு, தேவேந்திரன், 33 கோடி தேவர்களையும் தக்ஷன் அந்த யாகத்துக்கு அழைப்பு விடுக்கிறார். ஆனால் தன்னோட சொந்த மருமகனான சிவபெருமானுக்கும் தன்னோட மகளான தாட்சியாயனிக்கும் தக்ஷ மகாராஜா அழைப்பு விடுக்கல. இது அறிஞ்ச தக்ஷயாயினி தன்னோட தந்தை கிட்ட நியாயம் கேட்கறதுக்காக அந்த யாகத்துக்கு போறார். அங்க போன தக்ஷயாயினிக்கு கொஞ்சம் கூட அவரோட தந்தை வந்து மரியாதையே கொடுக்கல. அது மட்டும் இல்லாம எப்பவுமே சொல்ற மாதிரி உன்னோட கணவர் வந்து சடாமுடியன், சுடுகாட்டில் வாழ்பவன், அதனால தான் அவனுக்கு நான் அழைப்பு கொடுக்கல அப்படிங்கிற விஷயங்களை தாட்சியாயனிக்கு எடுத்து சொல்றார். இதை கேட்ட தாட்சியாயனி தன்னோட கணவருக்கு அங்கே மரியாதை இல்லை, தன் கணவன் இல்லாத ஒரு நிலை அங்கே ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத சுட்டி காட்டணுன்றதுக்காகவும் தன்னோட கணவர் அழைக்கலை அப்படிங்கிறத வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவும் அங்கே போட்டிருக்கிற வேள்வியில், அதாவது யாக குண்டத்தில் தன்னோட உயரை மாச்சிக்கிறாங்க. கோபத்தின் உச்சநிலைக்கே போன சிவபெருமான் தீவில விழுந்த தன்னோட மனைவியான சதிதேவியை தூக்கி தோளில் வச்சுக்கிட்டு உலகத்தையே சுற்றி ஒரு கோர ருத்ர தாண்டவம் ஆடத் தொடங்குறார். அவரோட ருத்ர தாண்டவத்தின் வெளிப்பாடா வீரபத்ரர் மற்றும் மகாகாளி அப்படிங்கிற வெவ்வேறு தெய்வங்கள் வெளிப்பட ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த 33 கோடி தேவர்களும் விஷ்ணு கிட்ட போயிட்டு முறையிடுறாங்க. அதாவது இப்படிப்பட்ட ஒரு வெளிப்பாடு சிவபெருமான் செய்யறதால இந்த உலகமே அழிவுக்கு உட்படும் அப்படின்னும், இதை தடுக்கிறதுக்கு விஷ்ணு பகவான் உதவி செய்யணும், குறிப்பாக சிவபெருமானோட இந்த கோபத்தை தணிக்கணும்னு முறையிடுறாங்க. உடனே அங்கே போன விஷ்ணு பகவான் சிவபெருமானோட அந்த கோபத்தை தணிக்கிறார். தணித்தது மட்டும் இல்லாமல் தன்னோட சுதர்சன சக்கரத்தால் சதிதேவியோட உடல்களை வெவ்வேறு பாகங்களாக வெட்டி அங்கேருந்து கைலாயத்துக்கு கொண்டு போகிறார். அவர் கைலாயத்துக்கு கொண்டு போகும்போது சதிதேவியோட உடல் பாகங்கள் கிட்டத்தட்ட 51 உடல் பாகங்கள் பூமியில விழுது. விழுந்த அந்த உடல் பாகங்கள் தான் இன்னி வரைக்கும் 51 சக்தி பீடங்களா வணங்கப்பெறுது. பண்டைய புராணங்களில் நடந்த சம்பவங்களை அடிப்படையாக வச்சு அதை தவறாக புரிஞ்சுக்கிட்டு அதை தவறாக மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லி வலுக்கட்டாயப்படுத்தி கிட்டத்தட்ட 1500 ஆண்டுகளாக இந்தியாவில் சதி அப்படின்ற உடன்கட்டை ஏறுதல் அப்படின்ற ஒரு தீமையை வழக்கமாக வச்சுருந்துருக்காங்க. இந்த சதி அப்படின்ற சமூக தீமையால் இந்தியாவில் எவ்வளோ பெண்கள் பாதிக்கப்பட்டாங்க, எவ்வளோ பேர் இறந்தாங்க அப்படின்ற கணக்கு வழக்குகள் யாராலையுமே துல்லியமாக சொல்ல முடியல. இருந்தாலும் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில், அதாவது 1824லேருந்து 1829 வரைக்கும் கிட்டத்தட்ட 5997 பெண்கள் வந்து சதி அப்படிங்கிற கொடுமையால் பாதிக்கப்பட்டு இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆய்வு கூறுது. இந்த ஆய்வறிக்கையை ஆதாரமாக கையில் எடுத்துக்கிட்டு 1829வது வருஷம் பெங்கால் சதி ரெகுலேஷன் ஆக்ட், அதாவது பெங்கால் சதி ஒழுங்குமுறை சட்டம் அப்படின்ற சட்டத்தை ஆங்கிலேய அரசு கொண்டு வராங்க. இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு முக்கிய காரணமாக அமைஞ்சவங்க 4 பேர். Governor general Lord William Bentinck, பிரம்ம சமாஜத்தை தோற்றுவிச்ச ராஜா ராம் மோகன் ராய், கிறிஸ்தவ மிஷினரிகளான வில்லியம் கேரி மற்றும் வில்லியம் வில்பர்ஃபோர்ஸ், இவங்களோட சீரிய முயற்சியில தான் பெங்கால் சதி ரெகுலேஷன் ஆக்ட் அப்படிங்கிற சட்டம் 1829வது வருஷம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இந்த சதி அப்படிங்கிற சமூக தீமை இந்தியாவுக்குள்ளே எப்படி நடைமுறைக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர்கிட்ட நம்ம கருத்துக்கள் கேட்கும்போது அவங்களும் தங்களோட கருத்துக்களை பதிவு செய்கிறாங்க. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சத்திரிய குலத்தில் தான் அதிகமாக பின்பற்றப்பட்டதாகவும், அதாவது சத்திரிய குலத்தில் போருக்கு போகிற ஒரு ஆண் இறந்ததுக்கப்புறம் தன்னோட மனைவி எந்த வகையிலும் வேற்று நாட்டு மக்களால் மன்னரால் துன்புறுத்தப்படக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த சதி அப்படிங்கிற உடன்கட்டை ஏறுதல் அப்படின்ற விஷயத்த பின்பற்றி வந்ததாக சொல்கிறாங்க. இன்னொரு தரப்பு மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முகலாய படையெடுப்பின் போது தான் இந்த வழக்கம் வந்து இந்தியாவுக்குள்ளே வந்ததாக சொல்கிறாங்க. குறிப்பாக முகலாய மன்னர்கள் போர் புரிஞ்சதுக்கப்புறம் எந்த வகையிலும் இங்கே உள்ள ஆண்களோட மனைவிகள் துன்புறுத்தப்படாமல் பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக இந்த வழக்கத்தை முகலாயர் பீரியட்லேருந்து தான் இந்தியர்கள் ஆரம்பித்தாங்க அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. இந்த உடன்கட்டை ஏறுதல் அப்படிங்கிற சமூக தீமையை பற்றி பல்வேறு மக்கள் பல்வேறு கருத்துக்களை சொன்னாலும், இந்திய அரசமைப்பினுடைய தந்தை டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் தன்னுடைய புத்தகமான An Annihilation of the Caste System, அதாவது சாதிகளை நிர்மூலமாக்குதல் அப்படின்ற புத்தகத்தில் சதி அப்படின்ற கொடுமையை பற்றி மிகப்பெரிய தெளிவான விரிவுரையை கொடுத்துருக்கார். அதை பற்றி நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். புராணங்கள்லையும் இதிகாசங்களிலும் நடந்ததாக சொல்லப்படுற ஒரு சில சம்பவங்களை நம்ம தவறாக புரிஞ்சுக்கிட்டு அதை தவறாக மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லி கிட்டத்தட்ட 1500 வருடங்களுக்கு மேலே உடன்கட்டை ஏறுதல் அப்படின்ற ஒரு மூட நம்பிக்கையை நம்ம பின்பற்றி வந்திருக்கோம். இது எல்லாமே பெண்களுக்கு எதிராக நாம் இழைக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய அநீதி தான். இது ஒரு சமூக அநீதி. இதற்கான சமூக சீர்திருத்த சட்டமாக தான் 1987வது வருடம் சதி பிரிவென்ஷன் ஆக்ட் அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்திய அரசு கொண்டு வருது. எந்த ஒரு மதத்திலையும் எந்த ஒரு புனித நூல்லையும் உடன்கட்டை ஏறுதல் அப்படின்ற விஷயம் செஞ்சே ஆகணும் அப்படின்ற ஒரு சட்டத்திட்டம் கொண்டு வரவே இல்லை. நாமளாக ஒரு விஷயத்தை நினச்சி, நாமளாக ஒரு விஷயத்தை யூகித்து நம்மளோட சுயநலத்துக்காக நாம் இதை பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். இந்த புனித நூல்களுமே கூட மனிதர்களை பக்குவப்படுத்தி அவர்களை பண்படுத்தி நல்ல மனிதர்களாக இந்த பூமியில் இயற்கையோடு சேர்ந்து வாழணும் அப்படின்றதுக்காக நாமளே நமக்காக தோற்றுவிச்சது தான் இந்த மதங்களும் புனித நூல்களும். அப்படி இருக்கும்போது இந்த மதங்கள்லேயும் இந்த புனித நூல்கள்லேயும் உள்ள நல்ல கருத்துக்களை மட்டுமே நம்மளுடைய வாழ்வியல் சிந்தனைக்கு எடுத்துக்கிட்டு நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம வாழும்போது வாழ்கின்ற இந்த பூமியை நமக்கு சொர்க்கமாக அமைஞ்சிடும். மேலும் இது போல் சுவாரஸ்யமான வழக்குகள் மற்றும் சட்டத்திட்டங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளோட சேனலை கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் வேறு சில வழக்குகள் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயம் அதை பற்றியும் நம்ம பேசுவோம். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மறுபடியும் உங்களை நான் சந்திக்கிறேன்.